காளஹஸ்திக்கு இணையான பரிகார ஸ்தலம் நம்ம ஊர்ல இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, இருக்கு. தாமல்ல இருக்க வாராகீஸ்வரர் திருக்கோவில். பல்லவர்கள், சோழர்கள், ராஷ்டிரகூடர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள் என பல்வேறு மன்னர்களாலும் வழிபட்ட திருக்கோவிலாக தாமல் சிவாலயம் திகழ்கின்றது. அது மட்டும் இல்லாம ராகு கேதுவுடைய பரிகார ஸ்தலமாக இருக்கிறது. தொடர்ந்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளில ராகு காலத்துல இத்தலத்துல இறைவனுக்கு ஐந்து தீபங்களை ஏற்றி வழிபட்டால் ராகு கேது தோஷம் நீங்கும் என்று கூறப்படுகிறது. இந்த கோவில் காஞ்சிபுரம் டு ஐவேல வேலூர் போற வழியில தாமல் என்ற ஊர்ல அமைஞ்சிருக்கு. ஒரு முறை ரண்யசுன் என்ற அசுரன் பூமாதேவியை கடலுக்கடியில கடத்தி சென்று மறைத்து வைத்தான். இதையடுத்து மகாவிஷ்ணு வாராக பன்றி அவதாரம் எடுத்து கடலுக்குள் சென்று அசுரனை அழித்து பூமாதேவியை மீட்டு கொண்டு வந்தார். அசுரனை அழித்த பின்பும் வாராகரின் ஆவேசம் அடங்கவே இல்லை. அவர் கடல்ல கலக்கி கொண்டிருந்தார். அதனால கடல்ல வாழ்ந்த உயிரினங்கள் அனைத்தும் துன்பம் அடைந்தன. இதனை கண்ட முனிவர்களும் தேவர்களும் மகாவிஷ்ணுவின் கோபத்தை கட்டுப்படுத்த சிவபெருமானை வேண்டினர். சிவபெருமான் வேடன் வடிவில் தோன்றி வாராக அவதாரத்தில் இருந்த மகாவிஷ்ணுவுடன் மோதி கொம்பை உடைத்து அவற்றை தனது அணிகலனாய் ஆக்கிக் கொண்டார். திருமால் இத்தல சிவபெருமானை வழிபட பெற்றார் என்று காஞ்சி புராணத்துல கூறியிருக்கிறது. தினமும் அஞ்சு மணிக்கு சூரியன் மறையும் போது இந்த பெரிய கோபுரத்தின் வழியா சூரியன் ரொம்ப அழகா நம்ம கண்ணுக்கு காட்சியளிக்கிறது. முடிஞ்சா மாலை நேரத்துல போனீங்கன்னா அந்த அழகையும் ரசிங்க. அது மட்டும் இல்லாம தாமலுக்குன்னு தனி வரலாறும் இருக்கு. புறநானூற்றுல தாமலை பற்றி குறிப்புகள் காண.